இவன் என்ன பார்க்க என்ன மாட்டமே இருக்கான். ஒருவேளை என் அப்பா சைக்கிள் கேப்ல சிந்ததி பாடிட்டானோ? ரெண்டு பேரும் பார்க்க ஒரே கலரா இருந்தா உன் தம்பி ஆயிரம் முடியுமாடா லப்ரிக்கபால்.
ஏண்டா வீட்டுல ஒருத்தி குத்துக்கல்லு மாட்டான் இருக்கேன், என்னைய விட்டுட்டு நீ சந்தோஷமா தூங்குற? எந்திரா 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 கடப்பையிலே. சமைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல, போய் காய்கறி வாங்கிட்டு வாடா. தூங்குறான் காலையிலேயே.
ஏய் சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, உண்மையான ஆம்பளை நான் இருந்தா சண்டைக்கு வாடா.
எலே எலி குஞ்சா, ஓனருக்கு ஆணவத்துல ஆடுறியா? இருறா ஓனர் போகட்டும். எப்பா பல நாள் கழிச்சு குடிக்கிறதுல என்ன சுகம். பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவின் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் குளிர் இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லலலலலலலா.
ஏய், காலங்காத்தா ஏன் விளையாடிட்டு இருக்க?
ரூமுக்கு போய் ஒரு தூக்கத்தை போடுவோம். ஏய், நீ வெளியே தானே இருந்த, எப்ப நீ உள்ள வந்த?
நான் எங்க வெளியே வந்தேன்? ரொம்ப நேரமா இங்கதான் உட்காந்து புக்கு படிச்சு வச்சிருக்கேன்.
அப்ப வெளியே பேய் மாட்டம் மாஸ்க் போட்டு நிக்கிறது யாரு?
அது என் தங்கச்சிங்க, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தா.
ஐயோ போச்சே. நாங்கெல்லாம் காலு உடஞ்சி கட்டு போட்டாலும் கதகளி ஆடுவோண்டா. என்னம்மா டாக்டருமா, வீட்டுலலாம் சௌக்கியமா? என்ன ஓடி போன புருஷன் வீட்டுக்கு வந்துட்டானா? ஏம்மா டாக்டருமா, காலு வலிக்குதுமா, கொஞ்சம் பாருமா.
கொஞ்சம் பேச்சா பேசுன, உடஞ்ச காலை வச்சுட்டு குத்தாட்டமா போடுற, இரு ஊசி போடுறேன்.
ரிவெஞ்ச் எடுக்காம ஊசிய போடுமா. என்னம்மா இவ்வளவு நேரம் ஊசி போற? உண்மையுமே நீ டாக்டர் தானா? குமாரி குமாரி, மாமாக்கு இன்னொரு முத்தான் கொடுமா. டேய், பல நாள் கழிச்சு என் குமாரி எனக்கு முத்தம் கொடுக்க வந்தா, அதுக்குள்ள என்னை எழுப்பி விட்டுட்டல்ல. இரு, உன்னை என்ன பண்றேன் பார். ஏ சிக்கன், இந்த அம்பை வச்சு உன் சோழியை முடிக்கிறேன் பாரு. இப்ப கொய்யால என்ன யாருன்னு நினைச்ச பத்தியா? ஒரே அம்ப உன் சோழியை முடிச்சேன். இதான் டிக்கன் டிக்கி பாய் சிட்டி பாய்தா. கொய்யால இனிமே எவனாவது என் கனவை கலைப்பீங்க. ராசி பலன்ல இன்னைக்கு நல்லது நடக்கும்னு போட்டிருக்கு. என்ன நல்லது நடக்கும்? ஆஹா, மீன் வாசனை.
மீனு மேல மசாலா தடவி சுத்து திங்கலாமே.
இவர் பெரிய இளையராஜா, பாட்டு பாடிக்கிட்டே சமைக்கிறாரு. இருடா வரேன். யோ மாமா, வீடு பத்தி எரியுதியா? யோ, உன் வீடு அங்க பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, நீ என்ன இங்க ஜாலியா மீன் வறுத்துட்டு இருக்க?
என்னடா சொல்ற?
ஆமாயா, உன் வீடு நல்லா தக தக தகன்னு கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்குது. சீக்கிரம் போய் அணையா, இல்லைன்னா உன் பொண்டாட்டி ஊர்ல இருந்து வந்து செருப்பால அடிப்பா. ஓடு ஓடு.
ஐயோ, என் பொண்டாட்டிக்கு சீக்கிரமா வந்த பொருள்னா ஏதாவது ஆச்சுன்னா என் பொண்டாட்டி என்ன மர்டர் பண்ணிடுவாளே. என்ன வீடு தக தகன்னு எரியுதுன்னா வீடு நல்லா தானே இருக்கு. ஐயோ என் மீனு எதுக்கு அந்த குண்டு போன போய் சொல்லியிருப்பான்? ஒருவேளை என் மீன் ஆட்டே போறதுக்கு போய் சொல்லியிருப்பானோ?
இலை நார பயலே, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
முட்டா பையா எது சொன்னாலும் நம்புறான்டா. கூ முட்டை போயிட்டான்டா. மீன் நல்லா வெந்திருக்கு போலயே. இன்னைக்கு ஒரு வேட்டை தான். பரவாயில்ல, மாமன் முட்டா பயலா இருந்தாலும் மீனை நல்லா வறுத்து வச்சிருந்தாயா.
அவனை இன்னைக்கு டின்னருக்கு இன்வைட் பண்ணி அவன் சோலை இன்னைக்கு மூச்சு வச்சிட வேண்டியதுதான்.
ஆ சொல்லியா மாமா, என்ன விஷயம்? ஓ, நைட்டு டின்னருக்கு இன்வைட் பண்ணிட்டியா? சரி சரி, வந்துடுறேன் வந்துடுறேன்.
இந்த ஜூஸ்ல மயக்கம் வந்து கலந்து அவன் சோழியை மூச்சிட வேண்டியதுதான்.
ஏன்டா நானே ஒரு கேஃப் மாதிரி இவன் என்னைய முடிக்கிறதுக்கு பிளான் போடுறான்டா. இவனை சும்மா விடக்கூடாது. இந்த ஜூஸை மாத்தி வச்சு இவனுக்கு பெருசா ஏதாவது பண்ணி விடணும். ஜேஸ் குடிடா குடி. என்ன உடனே வாங்கி விழுந்துட்டான். மருந்து ரொம்ப பவர்ஃபுல் போலயே.
தூங்கிட்டனோ இன்னும் ஒரு பொருளையும் காணோம். என் பொண்டாட்டியும் வந்தா என்ன சும்மா விடமாட்டாளே.
இது மாட்டம் ஊருக்கு நாலு பேர் இருந்தா போதும்டா, நான் சீக்கிரமாவே பணக்காரன் ஆயிருவேன். ஆஹா, குட்டி டால்பின் வலையில மாட்டிருச்சு. இந்த குட்டி டால்பினை யாருக்கும் தெரியாம எப்படியாவது வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடணும்ப்பா. இந்த டால்பின் அழுக்கா இருக்குது, சுத்தம் பண்ணி வெட்டிடுவோம். டால்பினை சுத்தம் பண்ணியாச்சு. என்ன சத்தம்? ஐயோ போலீஸு! ஏதோ வயிற்று எரிச்சல் குடிச்ச நாய் போலீஸ்ட்ட மாட்டி விட்டுருச்சு. சார் சார் தொப்பை தெரியுது சார், வேற சட்டை கொடுங்க சார், போட்டோல அசிங்கமா தெரியுவேன் சார். சார் தெரியாம தப்புன்ற சார், இந்த ஒரு தக்கா மாட்டி விட்டுருங்க சார்.
டால்பின் கடல்ல போய் சந்தோஷமா விளையாடு.